இந்த புதிய மாதத்தை காண கர்த்தர் கிருபை செய்தார். அவருடைய பெரிதான கிருபைக்கு எல்லாரும் நன்றி சொல்வோம். இந்த மாதத்திலும் கூட இயேசு கிறிஸ்து நமக்காக கொடுக்கிற ஒரு வாக்குத்தத்த வசனம் 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். ஆமென். ஏசப்பா நம்மை விட்டு விலகவும் மாட்டார், நம்மை கைவிடவும் மாட்டார். நம்மை கைவிடாத தேவனாக நம்மோடு கூட இருக்கிறவராக இருக்கிறார். ஹல்லேலூயா. இந்த உலகத்துலதான் எல்லாம் பாவமும் இருக்கிறது, எல்லாம் வியாதியும் இருக்கிறது, மரணத்துக்கு ஏதுவான வியாதிகள் இருக்கிறது, மிகுந்த அசுத்தமான காரியங்கள் இந்த உலகத்துல தான் இருக்கிறது. ஆனா இந்த உலகத்தின் மத்தியிலும் ஏசப்பா நம்மையும் அவருடைய பிள்ளையாக தேர்ந்தெடுத்து நம்மை அழகாக வழி நடத்தி கொண்டு வருகிற தேவனுக்கு கோடான கோடி நன்றி. இந்த நாள் வரைக்கும் ஏசப்பா நம்மை கைவிடாத தேவனாக இருந்தார். இனிமேலும் அவர் நம்மை கைவிடாத தேவனாக இருப்பார். அவருடைய கரம் நம்மோடு கூட இருக்கிற கரமாக இருக்கும். இந்த புதிய மாதத்திலும் ஏசப்பா இத்தனை நாள் வரைக்கும் நம்மளை எப்படி நடத்தி கொண்டு வந்தாரோ அதை விட மேலான கிருபையோடும் அதை விட மேலான தயவோடும் இரக்கத்தோடும் ஏசப்பா நம்மை தூக்கி சுமந்து நமக்கான அவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதத்தை நம்ம கரத்துல கொடுப்பார். விசுவாசத்தோடு அதை நோக்கி ஓடுவோம். ஏசப்பா எனக்காக எவற்றையும் செய்து முடித்து விட்டார். ஏசப்பா எனக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்த ஏசப்பா என்னை கைவிட மாட்டார் என்ற உண்மையோடு நிச்சயத்தோடு அவர் பின்னாக ஓடுவோம். இந்த உலகத்துல எவ்வளோ காரியங்கள் இருக்கு, நீங்க நினைச்சு பாருங்க. நேத்து இருந்தவங்க இன்னைக்கு இல்ல, அநேகர் மரித்து விட்டாங்க. ஆனா உங்களையும் என்னையும் இயேசு கிறிஸ்து ஏதோ ஒரு நோக்கத்தோடு அவர் உயிரோடு வைத்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய காரியம், அவருடைய நினைவு நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறுவதற்காக மட்டும்தான். நம்ம அநேக காரியங்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். அதெல்லாம் ஒரு ஓரமா வச்சுட்டு, ஏசப்பா உங்களுடைய காரியம் தான் ஆண்டவர் எனக்கு முக்கியம். ஏசப்பா நீங்க என்னுடைய வாழ்க்கையை நினைத்து என்ன சித்தம் வைத்திருக்கிறீரோ அதை என் வாழ்க்கையில நிறைவேறுங்க ஆண்டவரே என்று நம்முடைய எண்ணத்தை அவர் பக்கமாக திருப்பும் பொழுது ஏசப்பா மிகுந்த சந்தோஷப்படுவார். நான் திரும்பியும் வாசிக்கிறேன். 1 நாளாகமம் 28ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். இந்த கடைசியில வரும், அவர் உன்னை விட்டு விலகவும் மாட்டார், உன்னை கைவிடவும் மாட்டார். ஆமென்.